Hello friends, good afternoon. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா? சாதம் சுட சுட இருக்குது. இன்றைக்கி எல்லாருக்கும் லீவுங்கனால லேட்டாக தான் சமைச்சேன். அப்புறம் சாம்பார், முருங்கைக்காய் கத்திரிக்காய் மாங்காய் போட்டு சாம்பார். முருங்கைக்காய் மாங்காய் கூட வேறு எந்த காய் போட்டாலுமே எங்கள் அக்கா ஒரு அக்காவுக்கு பிடிக்காது, டேஸ்ட் மாறிடும்னு சொல்லுவாங்க. நானுமே போட மாட்டேன். சரி, இன்றைக்கி கத்திரிக்காய் இருந்தது, சரி நாளை போடுவோன்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். இதுதான் சாம்பார். சைட் டிஷ் வந்து முருங்கைக்காய் பொரியல். நம்ம வீட்டில் நீட்டு முருங்கைக்காய் ஒன்று காய்ச்சிருந்தது. நேற்று கடலூரில் ஃபங்க்ஷன் போயிட்டு அப்படியே எங்கள் அக்கா வீட்டுக்கு போனாங்க. அக்கா வந்து நிறையா முருங்கைக்காய் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. பசங்க வந்து வீட்டில் இருக்கிறவங்க முருங்கைக்காய் பொரியல் செஞ்சால் சாப்பிடுவாங்க. அதனால் முருங்கைக்காய் பொரியல் செஞ்சேன். அதுக்கப்புறம் வழக்கம் போல் ரசம். இன்றைக்கி வந்து பருப்பு ரசம். சாம்பார் வச்சதுனால வெண்டை பருப்பு ஒரு கரண்டி எடுத்து போட்டு பருப்பு ரசம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய் துவையல். இந்த தேங்காய் துவையல் வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன், நீங்கள் வேணால் போய் பாருங்கள். காலையில் புட்டு செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பசங்க ஏஞ்சி குளிச்சுட்டு சாப்பிடவே இல்லை. ஆனால் இப்போ சாம்பார் ரெடி ஆகங்காட்டியும் பாப்பா வந்து பசிக்குது பசிக்குன்னு சொல்லுது. அவங்க நைனா என்ன சொல்கிறாங்க, பாவம் பசங்க காலையிலேருந்து பச்சை தண்ணி கூட குடிக்காமல் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு யார் பொறுப்பு, நான் செய்யாமையா இருந்தேன், இவங்க ஏன் சாப்பிடல அப்படின்னு கேட்டேன். அதுக்கு சாம்பாருமே பிடிக்காது, சாம்பார்னாலே அழுவும். ஆனால் முருங்கைக்காய் பொரியலை போட்டு பிசைஞ்சு சாப்பிடும். அதனால் முருங்கைக்காய் பொரியலை பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு அந்த வாணலில் சாதம் போட்டு பிசைஞ்சு தட்டில் வச்சு கொடுத்துட்டேன். கொஞ்சம் சிப்ஸு கொடுத்தேன், பொட்டேட்டோ சிப்ஸு, கொஞ்சம் துவையல் வச்சு கொடுத்துருக்கேன், கொஞ்சம் முருங்கைக்காயும் வச்சு கொடுத்துருக்கேன். அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தம்பிக்கு வந்து சாம்பார் ரொம்ப பிடிக்கும். என்ன மாதிரியே சாம்பார் சாதமும் முருங்கைக்காய் பொரியலும் கொடுக்கணும். துவையலும் கொஞ்சம் வைக்கணும், டேஸ்ட் பார்க்கட்டும். எல்லாமே எல்லாமே உடம்புக்கு நல்லது தானே, சாப்பிட்டு பார்க்கட்டும்னு கொடுக்க போகிறேன். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு. இந்த லஞ்சு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you friends, bye.